அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ tnpsc சிலபஸில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். அந்த பகுதி என்னென்னா ஓசை. அது பத்தாம் வகுப்பு இலக்கண பகுதியில் இருக்குது. அதை பார்ப்போம். பா வகை அலகிடுதல் பகுதியில் இருக்குது. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை என ஆறு உறுப்புகளை கொண்டது யாப்பு. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என நான்கு வகை பாக்கள் உள்ளன. ஒவ்வொரு பாவும் ஓசையால் வேறுபட்டது. ஓசையானது செப்பல், அகவல், துள்ளல், தூங்கல் என நான்கு வகைப்படும். அப்படி ஓசை நான்கு வகைப்படும். இது எதுக்கு பார்க்கணும்னா, நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்லையும் tnpscயில் உள்ள ஒவ்வொரு கொஸ்டின்லையும் ஒரு பாட்டு, இந்த வெண்பாவிற்குரிய ஓசை எது, அகவற்பாவிற்குரிய ஓசை எதுன்னு எல்லா கொஸ்டின் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி இது. அதனால நம்ம இதை ஒரு தடவை பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல ஓசை எத்தனைன்னு பார்த்தோம். செப்பல் ஓசை, அகவல் ஓசை, துள்ளல் ஓசை, தூங்கல் ஓசை. முதல்ல செப்பல் ஓசை. செப்பல் ஓசை வெண்பாவிற்கு உரியது. அறம் கூறும் குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. அப்போ செப்பல் ஓசை எதில் வரும் அப்படின்னு கேட்போம். வெண்பாவிற்குரிய ஓசை, இது அடிக்கடி கேட்ட கே கேள்வி. வெண்பாவிற்குரிய ஓசை செப்பல் ஓசை. அடுத்தது அகவல் ஓசை. அகவல் ஓசை ஆசிரியப்பாவுக்கு உரியது. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது அகவற்பா என்னும் ஆசிரியப்பா. சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய காப்பியங்களும் அகவற்பாவில் அமைந்தவை. அப்போ நமக்கு என்ன கேள்வி கேட்கலாம்னா, ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை என்னன்னு கேட்கலாம். அது கேட்ட கேள்விதான். அடுத்தது துள்ளல் ஓசை. செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வருவது துள்ளல் ஓசை. இது கலிப்பாவிற்குரியது. அப்போ கலிப்பாவிற்குரிய ஓசை என்ன ஓசைன்னு கேட்கலாம். அடுத்தது தூங்கல் ஓசை. தூங்கல் ஓசை வஞ்சிப்பாவிற்குரியது. அப்போ வஞ்சிப்பாவிற்குரிய ஓசை என்னன்னு கேட்கலாம். அதனால இதை இந்த பகுதியை நீங்கள் ஒரு தடவை கூட நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி. tnpsc தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.